ஹாய் மக்களே, வாங்க பீக்கங்காய் கூட்டு வைக்கிறேன் பாருங்க. வாங்க, பாசிப்பருப்பு போட்டுருக்கேன், பீக்கங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வரவும் எடுத்துக்கலாம். பீக்கங்காய் ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. வாங்க பார்க்கலாம். தாளிச்சுக்கலாம். கடுகு, சின்ன சீரகம், உளுந்து போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, ஊற்றிக்கலாம். திக்காக வரவும் பார்க்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. மல்லி கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை அமர்த்திக்கலாம். பீக்கங்காய் வச்சு ஒரு துவையல் பண்ணலாம் வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். பீக்கங்காய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம்.
புளி, வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வதங்கிருச்சு, அடுப்பு அமர்த்திக்கலாம். ரெண்டு மூணையும் போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கிட்டு பார்த்துக்கலாம். சொல்லவா? வதங்கிருச்சு, ஆற வச்சு அரைச்சிக்கலாம். தாளிச்சிக்கலாம். லஞ்சு பார்க்கலாம் வாங்க. சூடான சாப்பாடு, பட்டர் பீன்ஸ் பொரியல், பீக்கங்காய் துவையல், பீக்கங்காய் கூட்டு, தயிர், சாப்பிட சாப்பிட பழங்கள்.